இறந்தவர்களுக்கு வருட சாப்பாடு செய்து கொடுக்கலாமா, குர்ஆன் ஓதலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சமயத்திலேயே ஒன்றுக்கும் மேற்பட்ட அவருடைய பிள்ளைகள் இறந்திருக்கிறாங்க, நிறைய சஹாபாக்கள் இறந்திருக்கிறாங்க, அவருடைய உறவினர்கள் இறந்திருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு இறப்பிற்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு வருட சாப்பாடு என்ற ஒரு ஒரு முறையை முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி செய்யலை. அது அப்படி செய்யாது இருக்கும் பொழுது நாம செய்தால் அது எப்படி அது எப்படி அது மார்க்கத்தினுடைய கண்ணில் அது எப்படி பார்க்கப்படும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? ஷர்ருல் உமூரி முஹதசாத்துஹா வகுல்லு முஹதசத்தின் பித்ஆ வகுல்லு பித்அத்தின் ضலாலா வகுல்லு ضலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்துல வந்துட்டு புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் நூதன பழக்கம், அதாவது பித்அத் ஆகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது நசாயில் உள்ள ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதாம் இலக்கத்துல பதிவாகி இருக்கு. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி வருட வருடா வருடம் வந்துட்டு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு முறையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. இறந்தவர்களுக்காக மூன்றாம் பாத்தியா செய்யறது, ஏழாம் பாத்தியா செய்யறது, நாற்பதாம் பாத்தியா கத்தமு, வருட பாத்தியாக்கள், இறந்தவர்களுக்காக ஹல்கா, திக்கர்கள், ராத்திபுகள், இன்னும் பலவிதமான சடங்குகள் இருக்கு. நீங்க ஒன்று குறிப்பிட்டு கேட்குறீங்க, இது எல்லாமே மார்க்கத்துல புதிது புதிதாக உண்டாக்கப்பட்டுள்ள ஒரு செயல்முறையாக இருக்கு. எல்லாம் நரகத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. எனவே நாம் இந்த மாதிரி வருட வருடம் வந்துட்டு செய்வது என்பது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கல. அதே மாதிரி தான் திருக்குரான் வந்துட்டு திருக்குரான் ஓதுவதை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு சில ஹதீசுகள் உண்டு. உதாரணமாக அதாவது நீங்க வந்துட்டு சூரா யாசினை வந்துட்டு நீங்க இறந்தவர்களுக்காக ஓதுங்க, அதாவது இக்ரவு யாசின் இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்கள் இறந்தவர்கள் மீது சூரா யாசினை ஓதுங்க என்ற கருத்துல ஒரு ஹதீஸு. அதே போல வந்துட்டு சூரா பக்ரா, சூரா ஃபாத்திஹா ஓதுங்க அப்படின்ற மாதிரியான கருத்துல எல்லாம் ஹதீசுகள் உண்டு. ஏன்னா இந்த கருத்துல வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களுமே வந்துட்டு பலகீனமானவைகளா இருக்கின்றன. எனவே இறந்தவர்களுக்காக குர்ஆனை வந்துட்டு பார்சல் செய்து கொடுப்பதை போன்ற ஒரு விஷயம்தான் இது. அந்த மாதிரி செய்தால் அவர்களுக்கு நன்மையெல்லாம் போய் சேராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு ஹதீஸ் ஆதாரப்படும் ஹதீஸ்லையும் சொல்லலை. அவருடைய செயல்பாடுகள்ல எங்கேயுமே பலகீனமான ஹதீஸ்ல கூட, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்ல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு குறிப்பிட்ட ஒருத்தர் இறந்து அவங்களுடைய மகன் இறந்திருக்கிறாங்க. உதாரணமா இப்ராஹிம் அவங்களுடைய மகன் இறந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவருடைய மகனுக்கு அதிக நன்மை சேர்ப்பிப்பதற்காக குர்ஆனை ஓதுனாங்க, அல்லது மற்ற அவருடைய மகள் இறந்ததற்காக அவங்களுக்காக குர்ஆனை ஓதி அவங்களுடைய நன்மை சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எந்த ஹதீஸுமே கிடையாது. எனவே இதெல்லாம் நாம உண்டாக்கக்கூடிய ஒரு நூதன பழக்கங்களாக இருக்கு. மாறாக மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அதை கோட்டை விட்டுறோம், அதை கவனத்தை கவனத்திலே கொள்வதில்லை. மாறாக ஒருத்தர் இறந்து விடுவாரேனால் அவருக்கு என்ன செய்யணுங்கிறது மார்க்கம் சொல்ல சொல்லியிருக்கு, அதையும் கவனிக்கணும் இல்ல.
உதாரணமா முதலாவதாக என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அவர்கள் மேல இருக்கக்கூடிய கடனை வந்துட்டு அடைக்கணும். கணவனோ மனைவியோ தந்தையோ யார் இறந்திருந்தாலும் அவரோட உறவினர், அவருடைய பொறுப்பாளர் வந்து அதை வந்து என்ன செய்யணும்னாக்கா அவருடைய கடனை அகற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். இது புகாருல ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஹதீஸ்ல நம்ம அறிந்து கொள்ளலாம். அடுத்து வேற என்ன செய்யணும்னாக்கா, மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னாக்கா, இறந்தவருக்காக நம்ம வந்துட்டு பாவ மன்னிப்பு கோருவது. இது வந்துட்டு மிக முக்கியமான ஒன்று. இது வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு நமக்கு திருக்குர்ஆன்ல என்ன செய்யறான்னா கற்றுக் கொடுக்குறான். திருக்குர்ஆன் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அது ஒரு ஆதாரம் தான். என்ன செய்யணும் அப்படின்னா, இறந்தவர்களுக்காக நாம வந்துட்டு துவா செய்யணும் பாவ மன்னிப்புக்காக என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இறந்தவர்களுக்காக நன்மை சேர்ப்பிக்கக்கூடிய வகையில அவர்களுக்காக தர்மம் செய்யலாம். இது வந்து ஆதாரம் புகாருல ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டாம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, எனது தாயார் திடீரென இறந்துட்டாங்க, அவங்க பேசியிருந்தா தர்மம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ நான் அவர்களுக்கு சார்பாக நான் தர்மம் செய்தால் அவங்களுக்கு நன்மை போய் சேருமா என்று அவங்க கேட்கறாங்க நபி அவர்களிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஆமா கிடைக்குங்கிறாங்க. அப்போ நாம் அவர்களுக்காக தர்மம் செய்யலாம். கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்காக உதவி செய்வது, அந்த மாதிரி நாம் எந்த ஒரு தர்மம் செஞ்சாலும் சரி அவங்களுக்காக வந்துட்டு நம்ம நன்மை போய் சேர்ப்பிக்கக்கூடிய அந்த எண்ணத்தோடு நம்ம வந்துட்டு செய்வோமே, ஆனால் அவங்களுக்கு சேரும் அப்படின்ற ஒரு க விஷயமும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவர் மீது ஹஜ்ஜு கடமையா இருக்கா? கடமையான நிலை மறந்துட்டாங்களா, மரணிச்சிட்டாங்களா, அவங்களுக்காக ஹஜ்ஜு செய்யணும். இதுக்கு ஆதாரமாக புகாரில் உள்ள ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இருக்கு. அதே போல இறந்தவர்களுக்கு மீது வந்துட்டு நம்ம தாயோ தந்தையோ இறந்துட்டாங்க, அவங்க வந்துட்டு நோன்பு நோன்பு வந்து மீதம் இருக்கக்கூடிய நிலை மரணிச்ச மரணிச்சிட்டாங்க, நோன்பு வச்சு முடிக்கல, அப்படி இருக்கா, அவர்களுக்காக அவர்கள் அவருடைய வாரிசுகள் என்ன செய்யணும்னா நோன்பு நோற்கணும். இது வந்து புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இது எல்லாம் தான் மார்க்கத்துல வந்துட்டு சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள். இதையே வந்து பரவலாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதாக தெரியல. மாறாக கத்தமு, ஃபாத்தியா, வருட சா வருட சாப்பாடு, திருக்குரானை ஓதுறது, இந்த மாதிரி மார்க்கத்துல சொல்லாத விஷயங்கள் பரவலா எல்லா இடத்துக்குமே போய் சேர்ந்துருக்கு. எனவே இந்த மாதிரி நாம வந்துட்டு இறந்தவர்களுக்காக குரான் ஓதுவது, வருட வருடம் சாப்பாடு, நம்ம வந்துட்டு வருட வருட சாப்பாடு அப்படிங்கிற ஒரு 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 பிராக்டிஸை உண்டாக்குவது, இதெல்லாம் வந்து மார்க்கத்துல சொல்லப்படாத ஒன்றாக இருக்கிறது என்பதை நான் கவனத்துல கொண்டு, வருடா வருடம் இல்லை, எப்போ நம்ம வந்துட்டு அது உணவா இருந்தாலும் சரி, எந்த வகையில ஒரு தர்மம் செஞ்சாலும் அவர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம செய் நம்ம செய்வோமே. ஆனால் அவர்களுக்கு வாரிசுகள் செய்யக்கூடிய அந்த அந்த தர்மம் வந்து அவர்களுக்கு போய் சேரும், மறுமையில் அவங்களுக்கு என்ன செய்யும், அவங்களுக்கு பிரயோஜனப்படும் என்ற கருத்து தான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கே தவிர, வருடா வருடம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு சிஸ்டத்தை உண்டாக்குவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கல, அல்லாஹ்வும் சொல்லிக் கொடுக்கலங்கிறனால குர்ஆன் ஓதுறதுனாலையும் பயன் கிடையாது, அவங்களுக்கு போய் நன்மை சேராது. அதே போல வருடா வருடம் வந்துட்டு நாங்கள் வந்து என்ன செய்வோம், சாப்பாடு கொடுப்போம், இந்த இது மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம் அப்படின்ட்டு நம்ம செயல்படுவதும் மார்க்கத்தில் வந்துட்டு ஒரு பித்அத்தான பாவமான ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்.